வணக்கம் அன்பு டிவி நேயர்களே. ஆதியனும் பராபரத்தின் கிருபை காப்பு, அன்பான மனோன்மணியால் பாதங்காப்பு, சோதியனும் பஞ்சகர்தால் பாதங்காப்பு, சொற்பெரிய கரிமுகனும் கந்தன் காப்பு, நீதியனும் மூலகுரு முதலாயுள்ள நிகழ்ச்சித்தர் பாதங்காப்பு, வாதியனும் பெரியோர்கள் பாதங்காப்பாகிய ஒழுத்தும் சோதிடத்தில் வந்தருள்வாயே. சக்தியே தயாபரியே ஞானரூபி சாம்பவியே மனோன்மணியே கபாலசூலி முக்தியே வேதாந்தபரியே அம்மா முக்குணமே முச்சுடரே மாயா வீரி வெற்றியே வி மூவர்களுக்கு அருளாய் நின்ற வேணிகையே சாமலையே பொன்னே மின்னே சித்திடையே சோதிடமும் முன்னுரையா சின்மயத்தின் கணேசனுடு காப்பாம்பாரே. இந்த வருட குரோதி வருட குரு பெயர்ச்சியானது மக்களுக்கு நல்ல ஆதாய அனுகூலங்களும் அரசர்களுக்கு சன்மானமும் நல்ல சுபகாரியங்கள் செய்வதற்கான ஆதாரமும் மண்மனை நிலபுலங்கள் சார்ந்த வகையில் சிக்கல் சிரமங்கள் பிரச்சினை விலகுதலும் நீக்குதலும் ஏற்பட்டு சுபகாரியங்கள் செய்தலும் மண்மனை சார்ந்து மற்றும் வெளிநாட்டில் வசிப்பவர்கள் தன்னுடைய நாட்டிற்கு வந்து சேரவும், புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகுதலும், மேற்படி புத்திர பாக்கியம் உள்ளவர்கள் ஆண் புத்திரம் வேண்டும் என்று நினைப்பவர்கள் வேண்டுதல் பலனால் ஆண் புத்திரர்கள் வாய்த்தலும் உண்டாகும். ஆசிரியர்களுக்கு நல்ல காரிய அனுகூலம் உண்டாகும். ஊதிய உயர்வு ஏற்படும். தக்க வெகுமானங்கள் கிடைக்கும். இடமாறுதல்கள் தக்க வகையில் அமையும். ஆரம்பத்தில் சில சிக்கல் சிரமம் பிரச்சனை இருந்தாலும் தனக்கு தக்க இடத்தில் உத்தியோகம் அமையும். இந்த குரு பெயர்ச்சியானது பொதுவாகவே அனைவருக்கும் நல்ல பலனை தருவதாகவே உள்ளது. இந்த குரு பெயர்ச்சியானது சிறப்பாக புதன்கிழமை அன்று நடைபெற உள்ளதால் காலபுருஷ பிரகாரம் மூன்று ஆறுக்குடையவன் புதன். அந்த புதன் பகவான் மேசத்தில் வீண்டிருப்பதால் இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் நினைத்த காரியங்கள் கைகூட மகாவிஷ்ணுவை வழிபட்டு மேற்படி சிவனுக்கு பால் அபிஷேகமும் அம்மனுக்கு தாமரை மலர் தந்து அர்ச்சனையும் செய்ய உங்கள் உங்கள் காரியங்கள் சிறப்புற நிறைவேறும். அனைவருக்கும் பொது பலனானது இது. மேச ராசி நேயர்களே, உங்களது ராசியிலிருந்து குரு பகவான் ரிஷபத்திற்கு பெயர்ச்சியாகி செல்கிறார். இந்த வருட குரு பெயர்ச்சியில் ஒன்பது பனிரெண்டு குடையவனாகிய குரு பகவான் உங்களது ராசியிலிருந்து தனகுடும்ப வாக்கு ஸ்தானத்திற்கு செல்வதால் பல காலம் அலைச்சலால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். கோவில் மேற்கொண்டு உங்களுடைய தந்தை அவர்களுடைய சொத்து இது சம்பந்தமாக இருந்த பிரச்சனைகள் தற்போது ஒரு தீர்வுக்கு வரும். உங்களது காரியங்கள் செயலாக்கம் செய்ய உகந்த காலமாக இருக்கிறது. காரிய ஆரம்பம் செய்யலாம். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் காரிய ஆரம்பம் செய்யலாம்.
புதிய தொழில் தொடங்கலாம். புதிய தொழிலுக்கு முதலீடு செய்யலாம். வெகு நாட்களாக செல்ல வேண்டும் என்றிருந்த ஒரு புண்ணிய ஸ்தலத்திற்கு சென்று வரலாம். அதற்கெல்லாம் உகந்த காலமாக இந்த குரு பெயர்ச்சி உள்ளது. கல்வியில் மேன்மை பெறவும், மேற்படி புத்திர பாக்கிய அனுகூலங்கள், சந்தான விருத்தி உருவாகவும், திருமணம் கைகூடவும் சிறப்பாக உள்ளது. இருப்பினும் சித்திரை மாதம் இருபதாம் நாளிலிருந்து வைகாசி இருபது வரை அஸ்தமனம் பெறுகிறார் குரு பகவான். இந்த காலத்தில் நிலபுலன்கள் சார்ந்த பிரச்சனை உருவானால் தன்னுடைய சகோதரர்களுடன் தன்னுடைய பூர்வீக சொத்து சார்ந்து மேற்படி புதிதாக நிலம் வாங்குவது, விற்பது இதை சார்ந்த வகையில் பிரச்சனைகள் உண்டாகலாம். ஜாக்கிரதை. இந்த காலத்தில் கவனமாக இருந்து கையாண்டு கொள்ளுங்கள். மேற்படி மேச ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி சுபமான குரு பெயர்ச்சியே. வக்ரகாலம் புரட்டாசி இருபத்தி மூணிலிருந்து தை இருபத்தி ரெண்டு வரை குரு பகவான் வக்ரமாகிறார். அந்த புரட்டாசியிலிருந்து தை இருபத்தி ரெண்டு வரை நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களில் கவனம் அவசியம். புதிதாக ஒப்பந்தம் செய்பவர்கள் கவனமுடன் ஒப்பந்தம் செய்ய வேண்டும், அல்லது ஒப்பந்தத்தை திருத்தி செய்ய வேண்டியது இருக்கும். ஒப்பந்தம் செய்யும் வகையில் கவனம் தேவை. குழந்தை பாக்கியம் வேண்டி மருத்துவம் செய்பவர்கள் கவனம் அவசியம். மறுமுறை மருத்துவம் செய்ய வேண்டியது இருக்கும், கவனம். புதிதாக கல்வி பயில்பவர்கள், குருவை நாடி ஒரு உபதேசம் பெறுபவர்கள் நீங்கள் செல்ல வேண்டிய நேரகாலங்கள் அறிந்து தக்க நேரகாலத்தில் சென்று வருதல் அவசியம். அல்லது குருவின் அதிருப்திக்கு ஆளாக நேரும். கவனமாக கையாளுங்கள். வெகு நாட்களாக வராமல் நின்றிருந்த பணம் வந்து சேரும். ஆக இந்த குரு பெயர்ச்சி மேசராசி நேயர்களுக்கு கடந்த ஆண்டில் இருந்த அலைக்கழிப்பு பிரச்சனைகளை எல்லாம் நீக்கி சுபகாரிய திருப்திக்கு வழிவகுக்கக்கூடிய காலமாக உள்ளது. உங்களுக்கு மிக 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 நல்ல காலமே இந்த ஒரு வருடம் முழுதும் அனைத்து சுபகாரியங்களும் செய்ய உத்தமம்.